மீனராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய மனசுக்குள்ள பலவிதமான கேள்விகளும் குழப்பங்களும் இருந்துகிட்டே இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதை செய்ய முடியுமா, இதை செஞ்சிடலாமா, இதுக்கான நம்ம கிட்ட தகுதி இருக்கா, திறமை இருக்கா, நம்மளால இதை முடியுமா அப்படின்ற பலவிதமான குழப்பங்களும் கவலைகளும் உங்களுடைய மனசுக்குள்ள இருந்துகிட்டே தாங்க இருக்கு. நீங்க நாளுக்கு நாள் அந்த ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனா உங்களுடைய போராட்டம் என்பது உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருச்சான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இந்த மீனராசிக்காரர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் யாராவது ஒருத்தங்க இவங்களை காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் சரியான முறையில இவங்க நினைச்ச மாதிரி நடந்தது கிடையாதுங்க. இவங்க நினைக்க இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கன்றதா இருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எப்படி அமையும் அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குதுல்ல. சரி, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை பார்க்க போகிறார்கள், எப்படிப்பட்ட சில கஷ்டங்கள் இவருடைய வாழ்க்கையில வரப்போகிறது என்பதை பற்றி நம்ம இந்த ஒரு பதிவுல தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிறாங்க. அதாவது இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பரிகாரம் என்பதற்கு இந்த டிசம்பர் 19ஆம் தேதி நீங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம், அதை என்னன்றதை நம்ம வரக்கூடிய காலங்களில் நேரங்களில் கடைசி முடிவு வீடியோல பதிவுல பார்க்கலாம். சரிங்களா? சரி, மீன ராசிக்கார அன்பர்களே, நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவிலும் இதற்கு முன்பு வரைக்கும் யாராவது ஒருத்தவங்க அதை தடுக்கிறதுக்கும் நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்றதுக்காக சில தவறான விஷயங்களை செஞ்சும் உங்களை கவுழ்த்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் சரி, இவர்கள் செய்யக்கூடிய செயல்களையும் சரி, மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கிடைக்குங்க. முன்னதாக இவர்கள் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே பல நபர்களுக்கு அது வயிற்றுச்சலை கொடுக்கும். அதாவது எப்படி சொல்லணும்னா, இவங்க ரொம்ப நாட்களாக கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை வச்சு ஒரு பிசினஸ் தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் இவர்கள் எடுப்பார்கள். ஆனா இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய முயற்சிகளும் சரி, இவர்கள் எடுக்கக்கூடிய விஷயத்தையும் சரி, யாருமே பொருட்படுத்த மாட்டாங்க. இவங்க செஞ்ச விஷயத்த இவங்க செஞ்சதா பார்க்க மாட்டாங்க. மற்றவர்கள் மூலியமாக தான் இவங்க முன்னேறிருக்காங்க, அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் சரியா செஞ்சு முடிக்கலன்னா இவனால முடியாது, இவனுக்கு திறமை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செஞ்சுட்டா அதிர்ஷ்டம், இல்லைன்னா திறமை, இப்படி ரெண்டு விதமா இவர்களுடைய வாழ்க்கையில காயப்படுத்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டமோ திறமையோங்க இவர்களுடைய வாழ்க்கையில எதை செஞ்சு முடிக்கணும்னு நினைச்சு எடுக்காங்களோ அதை இவர்கள் சிறப்பான முறையில செஞ்சு முடிப்பாங்க. இந்த மீனராசிக்காரர்கள் இப்போது வெளியூர் பயணங்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய காலங்களாக இருக்குதுங்க. அதாவது உங்களுடைய பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெளியூர் பயணங்கள் நீங்க மேற்கொள்வீங்க. அப்படிப்பட்ட இந்த வெளியூர் பயணங்கள் என்பது மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மைகளை தரக்கூடியதாக அமைய போகுதுங்க. அதாவது எளிமையா சொல்ல போனா, இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் இவர்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கானதாக தாங்க இருக்க போகுது. இதற்கு முன்பு இவர்கள் பல விஷயங்கள் செஞ்சிருக்கலாம், செய்ய முற்பட்டிருக்கலாம். ஆனா எல்லாத்துலயுமே இவர்களுக்கு முழு வெற்றி கிடைச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா இனி இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரி, செய்வதற்கான முயற்சிகள் எடுத்தாலும் சரி, அது முழுவதுமான வெற்றிகளை கொடுக்கும். அதுவும் வெளியூர் பயணங்கள்ல நல்ல மாற்றத்தை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, எப்பவுமே சொல்லுவாங்க, இவன் வந்தாலே அதிர்ஷ்டம் இருக்காதுங்க, இவன் ஒரு துரதிருஷ்டசாலி, இவன் இருந்தாலே அந்த இடத்துல காரியம் வழங்காது அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே இந்த மீனராசிக்காரர்கள் சில இடங்கள்ல ஒதுக்கிட்டே இருப்பாங்க, இவனை எப்படியாச்சும் கூட்டு வராம பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் எல்லோருமே உங்களுக்கு தெரிய வருவாங்க. அதற்கு முக்கியமான காரணம் நீங்க அதிர்ஷ்டசாலி ஆயிட்டீங்கன்றதுக்காக இல்லைங்க, உங்களிடம் அந்த அளவுக்கு செல்வம் என்பது அதிகரிக்க போகுது. மற்றவருடைய மரியாதை உங்களுக்கு பெருக போகுதுங்க. முக்கியமா சில முக்கியமான இடங்கள்ல இருந்து உங்களை தேடி வந்து உங்கள் இடம் மூலியமாக தான் இதை செஞ்சு முடிக்க முடியும்ன்ற அந்த அளவுக்கு உங்களுடைய உயர்வு என்பது இருக்க போகுதுங்க. இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் என்பது ரொம்ப காலமாகவே பிரச்சனையாகவே இருந்துட்டு தாங்க இருக்கு. இந்த திருமணம் இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும் அப்படின்னு வருஷ வருஷமாய் உங்களுடைய வாழ்க்கையில கடந்து போய்கிட்டு இருக்க அந்த திருமண பாக்கியம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்குங்க. முக்கியமா ஒரு குடும்பத்துக்குள்ள அப்படின்னாலே திருமணமாகியும் குழந்தை பிறக்காம ரொம்ப நாட்களாகவே அந்த கடவுளை பிரார்த்தனை செஞ்சு அந்த கடவுளுக்கான தேவையான பூஜைகள் பரிகாரங்கள் செஞ்சும் இவருடைய வாழ்க்கையில இந்த குழந்தை அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப நாட்களாகவே இல்லாம தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கோங்க. ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில குழந்தைய பாக்கியத்தை நீங்க பெறுவீங்க. அதுவும் அந்த கடவுள், அதாவது உங்களுடைய குலதெய்வத்தின் மூலியமாக இல்ல பித்தர்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலியமாக உங்களுக்கான குழந்தை என்பது நிச்சயம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. அதாவது இவ்வளவு நாட்கள் நீங்க தள்ளி போகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப சீக்கிரமா நடக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. உங்கள் கணவன் மனைவி வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்குங்க. இது நாள் வரைக்குமே இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில பிரச்சனை இருந்தனால கூட இந்த உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை என்பது இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனா இனி அந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் என்பது, சண்டை சச்சரவுகள் என்பது நீங்கி குழந்தை பாக்கியம் பெற்று மன நிறைவான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டமாக ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. ரொம்ப காலமா நீங்க உங்க ஒருத்தவங்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த பணம் எனக்கு தேவைப்படும் போது வேணும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய தேவைக்காக கொடுத்துருப்பீங்க. ஆனா நாட்கள் கடந்தும் உங்களுடைய தேவைக்காக அவங்க கிட்ட நீங்க மாறி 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 கேட்டாலும் இல்லைங்க என்னால இப்ப முடியாதுங்க, தரங்க தரங்கன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. இவங்க இப்படிப்பட்ட ஏமாற்றத்துல இருந்து நீங்க வெளியே வரக்கூடிய காலங்களாகவும் நீங்க இவ்வளவு நாள் ஆசைப்பட்டு இருந்த அந்த பணம் உங்களை விரைவாக தேடி வரக்கூடிய சூழ்நிலைகளாகவும் அமைய போகுதுங்க. முன்னாடி எல்லாம் நீங்க இதெல்லாம் நடக்குமான்னு யோசிச்சிருவீங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட விஷயங்களும் நடக்குங்க. உங்களுடைய குழந்தைகள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முன்னேற்றத்தை காண்பாங்க. ரொம்ப காலமா ஃபெயில் ஆகிட்டே இருக்காங்க, பசங்க படிக்கவே மாட்டாங்க, போன் போன் போக்குறாங்க, இல்ல விளையாட்டு விளையாட்டு போயிடுறாங்க, படிக்க மாட்டாங்கன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்கு இருந்திருக்கும். இனி தாமாக முன் வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க உங்களுடைய பிள்ளைகள். அதோடு சேர்த்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கலன்ற ஒரு வருத்தமும் இருந்துகிட்டே இருக்குங்க. ரொம்ப காலமா உங்களுடைய பிள்ளைகள் நல்லா படிச்சு முன்னேறி வந்துட்டாங்க. ஆனா இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர்கள் ஆசைப்பட்ட வேலையும் கிடைக்கல, அதற்கேற்ற சம்பளத்திலையும் ஊதியம் கிடைக்கலன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க இவர்கள். ஆனா இந்த மீன ராசியினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஏற்ற வேலைகள் கிடைப்பதோடு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளையும் பார்க்க முடியுங்க. முக்கியமா இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில காதல் பிரச்சனை என்பது பெரிய பிரச்சனைங்க. இந்த மீனராசினுடைய காதல்னால குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகள் என்பது ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கும். அப்படிப்பட்ட சண்டை சச்சரவுகள் நீங்கி இந்த மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில திருமணம் அப்படின்றது மாறி அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய இந்த வாழ்க்கையில நீங்க யாரை இழந்துருவோம்னு நினைச்சு பயந்தீங்களோ அந்த இழந்துருவோம்னு நினைச்சவங்களே உங்களுடைய வாழ்க்கையில தேடி வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையப்போகுது. ரொம்ப காலமா சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவியும் சரி, இல்ல காதலுக்குள்ளும் சரி, மீண்டும் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் என்பது ஏற்படும். முக்கியமா உங்களுடைய நண்பர்களை விட்டு நீங்க ரொம்ப காலமா பிரிஞ்சு வாழ்றீங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வருத்தம் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நண்பர்களோடு சேர்ந்து ஏற்படும் வாழ் சூழ்நிலைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாக போகுது. இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குதுங்க. அது என்னன்னா, தொழில பெருசா லாபம் கிடைக்காம தொழில லாபத்தை தேடி அலைஞ்சாலும் இவர்களுக்கான லாபம் என்பது இல்லாமல் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அன்புக்காக பல வருஷங்கள் காத்துக்கிட்டு இருந்த ஏங்கிட்டு இருந்த ஒரு நபர் கூட சொல்லலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான அன்பு பாசம்னு கிடைக்காம இருந்தாலும் சரிங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான அன்பு பாசம், நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கை, திருமணத்துல முன்னேற்றங்கள் என்பது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். ஏங்க இவ்வளவு நல்லது நடக்குது, கெட்டதே இல்லையாங்க அப்படின்னு சொல்றீங்களா? இருக்குது, அதையும் சொல்றேன், தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில கொஞ்சம் செல்வ கஷ்டம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதுவும் நீங்க முக்கியமா சொல்ல போனா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுடைய நெருக்கமா இருக்கவங்கள அப்படின்றத நீங்க அவங்க நம்பி கொடுக்கக்கூடிய செல்வங்களால ஏற்படக்கூடிய கஷ்டங்களாக மாறுங்க. உடல் சார்ந்த விஷயங்கள்ல சில குளறுபாடுகள் என்பது குடும்பத்துக்குள்ளேயும் உங்களுக்கும் அதிகமா ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் இந்த காலங்கள் மழைக்காலங்கள் அப்படின்னு சொன்னா இருப்பதால உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்கள்ல சில குளறுபாடுகள் ஏற்படும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரிங்க, மருத்துவரை பார்த்து உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்கள்ல சரியாக பார்க்க முடியுமான்னு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில தொழில்ல கண்மூடித்தனமாக மற்றவங்களை நம்பி நம்பி அவங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்கறது இருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துப்பது நல்லதுங்க. அதாவது உங்களுடைய குடும்பத்தார்களாக இருக்கலாம், இல்லை வேறு யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே கண்மூடித்தனமா நம்பாதீங்க. அவர்கள் என்ன சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க அப்படின்றத ஒரு முறைக்கு யோசிச்சுட்டு இதை செய்யலாமா வேணாமான்றதையும் யோசிச்சுப்பது நல்லது. முக்கியமா தனி முடிவு அப்படின்றது இந்த இவர்கள் ரொம்ப அதிகமா எடுப்பாங்க. அதுவும் அவசர முடிவுகள் என்பது மீனராசிக்காரர்கள் சொல்லவே வேணாங்க, ரொம்ப வேகமா எடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தவிர்த்துருங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசிக்காரர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சரிங்க, உங்களுடைய மனசை கேட்டுடுங்க, இல்ல உங்களுடைய குடும்பத்தார்களை கேட்டுடுங்க. நீங்களே தனியா ஒரு முடிவு எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா இந்த தனி முடிவுன்றது உங்களையும் சரி உங்களுடைய குடும்பத்தையும் சரி மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது. அதனால எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட கேளுங்க, சரியா தப்பான்னு யோசிங்க. அதுக்கப்புறமா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்வது சிறந்ததாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. சரிங்களா? சரி, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்த விஷயங்களை பார்த்தாச்சு. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அது ரொம்ப எளிமையா சொல்றேன், ரொம்ப எளிமையா செஞ்சிட முடியுங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. உங்களுடைய வீட்டில் வச்சு உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுடைய பித்ருக்களை நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டதுக்கு அப்புறமா ஒரு கல் உப்பு தீபம் மட்டும் உங்களுடைய வீட்டில் ஏற்றுங்க போதும். அது ரொம்ப எளிமையா ஏற்றலாங்க. ஒரு தட்டுல, ஒரு தாம்பூல தட்டுல கல் உப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்புக்கு மேல அகல் விளக்கு வச்சுருங்க. அகல் விளக்குல சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுல நீங்க சுத்தமான திரிய போடுங்க, புது திரி போடுங்க. போட்டு இந்த சரியா சொல்லணும்னா இந்த அமாவாசை நாட்கள்ல உங்களுடைய வீட்டை விளக்கு ஏற்றுங்க. அமாவாசை வீட்டுல நாட்கள்ல விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க சாமி அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய மனசு அது சரியா படலை அப்படின்ற போது அதற்கு மாறாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? நீங்க ஒரு சிறிய அளவு ஏதோ ஒரு உணவு, பிஸ்கட்டோ இல்லை ஏதோ ஒரு உணவை அன்றைய தினத்துல உங்களால முடிஞ்ச சில நபர்களுக்கு தானமாக வாங்கி சாப்பிட கொடுங்க. தப்பு இல்லைங்க. இப்படிப்பட்ட உணவு தானத்தை நீங்க செஞ்சீங்க, அதுவும் அமாவாசை நாட்கள்ல செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய பித்தர்களுடைய சாபம் நீங்கும், நல்லது நடக்கும், முழுவதுமான நல்லதை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காணக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த அமாவாசை நாட்களுடைய வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய ராசி நட்சத்திராதிபதியும் பலன்களையும் பார்ப்போம். உங்களுடைய கிரக அதிபதியா குரு இருக்கிறாரும் சத்னாமூர்த்தியும் இருக்கிறாங்க, சரிங்களா? அதை அடுத்து மீனராசினுடைய வாழ்க்கையில பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரடாதி ரேவதி முடிகிற வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கு. இந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முடிகிற வரைக்கும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு ரொம்ப காலமா முடியும் முடியும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரியம் முடிய போகுதுங்க. அதுவும் முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய ஆசைப்பட்ட நிறைவேறாத ஆசைகளும் நிறைவேறக்கூடிய காலங்களாக இருக்கும். ரேவதி இவர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எப்போது பார்த்தாலும் ஒரு சில முடிவுகள் என்பது மற்றவங்களுடைய சார்ந்து இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய முடிவுகள் சுயமாக இருக்கக்கூடியதாகவும் முன்னேறுவதற்கான வழியும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உத்திரதாவி இவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க, யாராவது இவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ இப்படி செய்யாத, அப்படி செய், இப்படி செய், இப்படி செய், அப்படி செய்யிட்டு இவர்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்கு இவர்களுடைய முடிவுன்றது இருக்காது, மற்றவங்களோடதாக இருக்கும். அது மாறும். உங்களுடைய காதல் பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும், நல்லது நடக்கும். எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை என்பது உங்களுடைய வாழ்க்கையில் அமைய போகுது. தைரியமா இருங்க, நம்பிக்கை இருங்க. முழு நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க காண்பீங்க. நம்பிக்கையோடு இருந்தவர்கள் மீனராசினுடைய முக்கியமான நாட்கள்.